அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நண்டு ரசம் வைக்க போகிறேங்க. மிளகு, இஞ்சி, பூண்டு, நண்டு கால், தக்காளி, மல்லிக்கீரை, கருவேப்பிலை, மல்லி, பட்டை மிளகாய், ஜீரகம், பெருங்காயம், மஞ்சள் பொடிங்க எல்லாம் சேர்த்து இந்த உரலில் இடிப்போமாங்க. எனக்குங்க ரொம்ப இந்த சளி பிடிச்சிருக்கு. இந்த கிளைமேட்டு துபாயில் வந்துங்க கிளைமேட்டு மாறும்போது எல்லாத்துக்கும் சளி ஜுரம் பிடிக்குங்க. அதனால சரி சொல்லிட்டு நண்டு ரசம் வச்சு குடிச்சு வைப்போம்னு சொல்லிட்டு வச்சேங்க. ஆனால் எங்கள் ஊர்லங்க வயலில், ஆற்றுல அதெல்லாம் கிடைக்குங்க. எங்கள் அத்தா சின்ன பிள்ளையில அழைச்சிட்டு போகும்போதுங்க வயலில் நண்டு மேயுங்க. அதை பிடிச்சி பிடிச்சி ஒரு கீசில் போட்டுப்பாங்க. போட்டு வந்து வீட்டில் வந்து நண்டு ரசம் வச்சு கொடுங்கன்ட்டு எங்கள் அம்மாட்ட எங்கள் அத்தா கேட்குங்க. எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி இப்போ சளி பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நண்டு ரசம் வைப்போம்னு சொல்லிட்டு திரும்பி நண்டு ரசம் வச்சேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடித்து இந்த மாதிரி எடுத்துங்க. யார் யார் ஆற்றுல ந பிடிச்சி நண்டு ரசம் வச்சுருக்கேன் சொல்லுங்கள், கமாலில் சொல்லுங்கள். எல்லாம் வச்சுருப்பேன். ஆனால் கிராமத்தில் உள்ள தனி சுகம் அது டவுனில் கிடைக்காது நம்மளுக்கு. எனக்கு திரும்பி அந்த கிராமத்து வாழ்க்கையிலே திரும்பி எப்போ போனேன் நான் எதிர்பார்த்துட்ருக்கேங்க. எனக்கு துபாயில் இருக்க சுத்தமாக பிடிக்கல. என்ன பண்ணுறது, நம்ம ஊர் இயற்கையான இதை ரசிச்சுட்டு இங்கேருந்து ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்களும் ரசம் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்கங்கங்க. தக்காளியும் ஒரு தோலை நான் எடுத்துருவேங்க. இங்கே வந்து பெங்களூர் தக்காளியாக இருக்குன்னு சொல்லிட்டு தோல் கொஞ்சம் மொத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு தோலை சீவி எடுத்துகிட்டு தக்காளியை லைட்டாக இடிச்சுட்டு அதிலே மல்லி தலையை போட்டு கொஞ்சம் அதையும் இடித்து எடுத்துங்க. இடித்து எடுத்துகிட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோங்க. புளி தண்ணியில் இந்த இதை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கலரி விட்டுங்க. கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. போன தடவைங்க துபாய் மார்க்கெட்டில் ஆற்று நண்டு இருந்துச்சுங்க. கயிறு போட்டு கட்டியிருந்தாங்க. அந்த நண்டை தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃபாய்தா இல்லைங்க. சுத்தமாக நண்டு ஃபுல்லாக ஊற்றிருச்சுங்க. ஒன்றுமே இல்லை, வெறும் ஓடு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நீங்கள் துபாயில் ஆற்று நண்டு இருந்துச்சா வாங்குற மாதிரி இருந்தால் நண்டு ஓடுற நண்டை வாங்குங்க. ஆனால் கட்டி வச்ச நண்டை மட்டும் வாங்காதீங்க. நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. நான் நண்டு ரசமும் வைப்பேன், நண்டு சூப்பும் வைப்பேங்க. நண்டு சூப்புங்க செம்மையாக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். என்கிட்ட அதில் காரம் இருக்காது. அதனால் வந்து இந்த ரசத்தை வந்து பிள்ளைங்களுக்கு அதிகமாக ஊட்டி கொடுக்க முடியாது, காரமாக இருக்குண்டு. ஆனால் நண்டு சூப்பு வந்து காரமே இருக்காதுங்க. இன்ஷால்லா நான் அடுத்த வீடியோவில் நண்டு சூப்பு எப்படி வைக்கணும்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நண்டுலாம் இடிச்சாச்சா, எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த ரசத்தை தாளிக்கிற வேலை மட்டும் தாங்க நம்மளுக்கு. இந்த நண்டு ரசம் வைக்கிறதுக்கு நாலு கொடுக்கு இருந்தால் போதுங்க. அதை வச்சு நண்டு ரசம் வச்சுட்டு பாக்கி நண்டு சதையை வந்து நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போட்டு ஒரு பொரிச்சு எடுத்துக்கணும். ட்ரையாக பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பொரிச்சு எடுத்து அது சுள்ளுன்னு இருக்குங்க. வேறு தொட்டுக்கா பண்ண அவசியமே நம்மளுக்கு கிடையாதுங்க. அதை வச்சு சுள்ளுன்னு சாப்பிட்றலாங்க. செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி அது தாங்க நாங்கள் செஞ்சது. வேறு எந்த தொட்டுக்கா நாங்கள் செய்யலைங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு இந்த இதை போட்டு கொஞ்சம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தாளிச்சிக்குங்க. தாளிச்சிட்டு நம்ம எல்லாம் இடித்து வச்சு எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டுட்டு இந்த ரசத்துக்கு இது தாங்க வேலை. வேறு எந்த வேலையும் இல்லைங்க. நம்மளுக்கு செம்மையாக இருக்குங்க. நான் என்ன செஞ்சேன் தெரியுமாங்க, அந்த ரசத்தை வச்சு எப்போவுமேங்க வச்சா கூட ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் எடுத்து குடிச்சிருவேங்க. என்கிட்ட அப்போ தான் எனக்கு தொண்டை கரகரப்பு மூக்குன்னு ச இருக்கும், எல்லாமே குறையுங்க. பார்ப்போமாங்க. இதுதாங்க உங்களுக்கு எம்ட்டு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் நான் நிறையா தண்ணி ஊற்றி ஊற்றிப்பேங்க. என்கிட்ட எனக்கு ரசம் நாங்கள் தான் குடிப்போம் நல்லா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனால ரசம் சேர்த்துப்பேங்க. அப்புறம் புளி கொஞ்சமாக வச்சுங்க, புளி நிறையா சேர்க்காதீங்க, புளி கம்மியாக சேர்த்துங்க. ரசத்துக்கு எப்போதுமே சரிங்க அப்பளம் தாங்க நல்லாயிருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. ஆனால் இப்போதைக்கு இங்கே உள்ள அப்பளம் வாங்கி எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. இந்த அரிசி மாவில் அப்பளம் சுட்ட மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குங்க. நம்ம ஊர் சைடில் அப்பளம் இருக்கும் பாருங்க, பொற பொற பொறன்னு இருக்குங்க. ஆனால் இங்கே உள்ள அப்பளம் நல்லாவே இல்லைங்க. அதனால் நான் வாங்க மாட்டேங்க. ரசம் வேலை முடிஞ்சிருச்சு, இனி சாப்பிட்ற வேலை மாட்டேங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்தமாரி ரசம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இங்கே பாருங்கள், தட்டு ஃபுல்லாக சோறு வச்சுட்டேங்க. பெரிய நண்டை எடுத்து வச்சுக்கிட்டு தட்டில் சாப்பிட்டேங்க. நீங்களும் இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.